அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு 2024 வருடம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை கோச்சாரத்தில் 9 நவகிரகங்களுடைய சஞ்சார நிலையில வைத்து பொது பலனாக இந்த பதிவில் பலன்கள் காண்போம். மேச ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. 2024 வருடம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை மேச ராசிக்கு 12வது வீட்டிலே புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசியில் செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் மாதம் 29 முதல் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை ஒரு 8 நாட்களுக்கு கடகராசியில் செவ்வாய் பார்வையில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது குரோதி வருஷம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை ஒரு 8 நாட்களுக்கு கடகராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய புதனை செவ்வாய் பகவான் பார்வை செய்கிறார். தனித்த புதன் கடகராசியிலே செவ்வாய் பார்வையில் அமர்கிறார். இந்த இடைப்பட்ட நாட்களில் சூரியன் சுக்கிரன் கூட்டணி, அதாவது ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை சுக்கிரன் அஸ்தங்க நிலையில் சூரியனுடன் நெருங்கி மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த கிரகங்களை வைத்து பார்க்கும்போது இன்று பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து சந்திர பகவான் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக சந்திர பகவான் கடக்கக்கூடியவர். அவர் அப்படியே முன்னோக்கி சனிச்சந்திரன் கூட்டணி, அதாவது புனர்பூ தோஷமாக அப்படியே மேலே வரும்போது மீனராசியில் ராகு சந்திரன் கூட்டணி. ராகு பகவானை விட்டு கடக்கும்போது செவ்வாய் சந்திரன் கூட்டணி. செவ்வாயை விட்டு கடக்கும்போது குருச்சந்திரன் கூட்டணி. குரு பகவானை விட்டு சந்திர பகவான் கடக்கும்போது அமாவாசை யோகம். அமாவாசை யோகத்தை விட்டு கடக்கும்போது புதன் சந்திரன் கூட்டணி. ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை மேச ராசி என்பதற்கு எப்படி இருக்கும்? மேச ராசியில் ராசிநாதன் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இது ஒன்று உங்களுக்கு சிறப்பு.
ஜென்ம ராசிநாதன் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் ஜென்ம ராசிக்கு வரும்போது அவர் தான் வீட்டுக்கு தான் ராஜா. முடிஞ்ச வரைக்கும் மேசராசிக்கு நல்லது செய்ய பார்ப்பார். முடிஞ்ச வரைக்கும் மேசராசி அன்பர்கள் வேகமாக 100 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடணும், அல்லது வண்டி வாகனங்களில் மற்றவர்கள் எல்லாத்தையும் மிந்திட்டு நான் தான் முன்னாடி போகணும் அப்படின்னு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வேகத்தை கூட்டாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். எந்த ஒரு காரியத்தையும் வேகமாக செய்யணும். உங்களுக்கு வேலையே இருந்தாலும் சரி, முதலாளி உங்களுக்கு கொடுத்த நேரம் கொடுத்த வேலையை கரெக்டாக பொறுப்பாக செஞ்சால் போதும். ஓவர் டியூட்டி பார்த்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாதீங்க. மேசராசி என்பர்கள் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை நீங்கள் ஓவர் டியூட்டி பார்த்து ஓயாமல் உழைத்து நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாதீர்கள். புத்திக்காரகன், அறிவுக்காரகன், வித்தைக்காரகன் புதனை செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது புதன் தாய் மாம கிரகம். மேச ராசிக்கு 4ஆம் இடம் வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயார். செவ்வாய் பகவான் பார்வையில் மேச ராசிக்கு சத்ருஸ்தானாதிபதி அமரும்போது பெரும்பாலும் தாய் மாமன்களிடம் இது சிறு சிறு சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் மேச ராசி அன்பர்களுக்கு தாய் மாமனுக்கும் எனக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது, தாய் மாமன் என்ன எனக்கு பொண்ணாக கொடுக்குறாரு, இல்லை நம்ம வீட்டிலேருந்து பொண்ணு கட்டுறாரா அப்படின்னு மேசராசிக்காரர்கள் சொல்வார்கள். அசுவனி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மாமனுக்கும் மேசராசிக்கும் நீண்ட தூரம். இதே ஒரு சிலர் பொண்ணு கட்டிருக்கலாம். மற்றபடி பார்க்கும்போது மாமா மச்சான்களிடம் கருத்து வேறுபாடு, பகை விரோதமாகத்தான் இருக்கிறது. மாமா மச்சான் வழியில் இதை சொத்துக்கள் இதை வர வேண்டியது இருந்துச்சுன்னா ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்குள் மேசராசி என்பதற்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமரும்போது விவசாய வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற வேலை மற்ற தொழில் அனைத்திலும் வேலை பளு அதிகரிக்கும். மேசராசி என்பதற்கு பழக்க வழக்கமே மாறும். நேற்று வரை அப்படி இருந்தீங்க, எதிர்வரக்கூடிய ஜூலை 7ஆம் தேதி வரை அது சந்திர திசை நடக்கக்கூடியவர்களுக்கு சூரிய மகாதிசை வரை அப்படி இருந்தாங்க, சந்திர மகாதிசையில் அடங்கி ஒடுங்கி பொறுப்பாயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. சந்திர பகவானுடைய வீட்டில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது, செவ்வாய் பகவான் பாரியில் இருக்கும்போது மேச ராசி என்பதற்கு பழக்க வழக்கமே மாறும். மேச ராசிக்கு 12வது வீட்டிலே புதன் நட்சத்திரத்தில் ஜூலை 7ஆம் தேதி வரை ராகு சஞ்சாரம் செய்கிறார். புதன் வந்து உங்களுக்கு கடுமையான பகையாளி. அவர் தான் நல்ல வேலையே கொடுக்கணும். அவர் தான் வந்து உங்களுக்கு சுபக்கடனை கொடுக்கணும். அவர் தான் உங்களுக்கு எதிரிகளை கொடுக்கக்கூடியவர், கடனை கொடுக்கக்கூடியவர். 12வது வீட்டிலே ராகு புதன் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது கண்டிப்பாக மேசராசி என்பதற்கு அலைச்சல் இருக்கும், உடல் உழைப்பு இருக்கும். படுத்து ஓய்வெடுக்க முடியாமல், உறங்க முடியாமல் கொஞ்சம் வந்து தலைவலியும் மேசராசி என்பதற்கு இருக்கும். இது வந்து ஜூலை 7ஆம் தேதி வரை. ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவான் நட்சத்திரத்திற்கு ராகு சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி என்பதற்கு சனி பகவான் வந்து 11வது வீட்டிலே வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வேலை தொழிலையும் சனி பகவான் தான் கொடுக்கணும். அந்த வேலை தொழில் மூலம் நீங்கள் எந்த அளவு பாடுபடுகிறீர்களோ, எந்த அளவு உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து லாபங்களையும் சனி பகவான் தான் கொடுக்கணும். 12வது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வந்து அயன சயன போக விரயம் பெரும்பாலும் குறையும். படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள் நீங்கும். விரயச் செலவுகள் குறையும். நீங்கள் வந்து எதிலாவது ஒன்று முதலீடு செய்யலாம். நிலம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, வீடு கட்டுறது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறது, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பணத்தை வந்து சேமித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு 12வது வீட்டிலே சனி நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படுத்துவார். 12க்குடைய குரு 2வது வீட்டிலே ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே 2, 5, 7, 9, 11ஆம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது ஒரு மனிதன் இப்போ வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டிலே விரையாதிபதியாக அமர்ந்திருக்கும் போது படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய மேச ராசி இளைஞர்கள் வீட்டை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து வேலை தேடினீங்கன்னா உங்களுக்கு 100% நீங்கள் நினச்ச மாதிரி வேலை கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி சம்பளம், உங்களுடைய சுய உழைப்பு, சுய சம்பாத்தியம் வந்து பெற்று விடலாம். குடும்பத்திலேயே இருக்கும்போது, வீட்டிலேயே இருக்கும்போது வருமான குறைபாடு உண்டாகும்.
அல்லது குடும்ப நபர்களுக்கு தெரியாமல் எதையோ ஒன்று மறைக்க சொல்லும். 4-5 வருடம் திருமணம் செய்து 2-3 குழந்தை பெற்று வீட்டுக்கு தெரியாமலே மறைத்து வைத்திருந்தவர்கள் இந்த மாதிரி கோச்சாரத்தில் இரண்டாம் வீட்டில் குருபகவான் வரும்போது குடும்ப நபர்களே கண்டுபிடித்தது உண்டு. அது மாதிரி குடும்ப நபர்களுக்கு தெரியாமல் மேச ராசி என்பர்கள் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை எதையும் மறைக்காதீங்க. எதையாவது மறைச்சிங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கெட்ட பெயராகவே போயிடும். அந்த மறைக்கிற மாதிரியான விஷயங்கள் ஆனி மாதம் 15 முதல் ஆனி மாதம் 23 வரை இந்த ஒரு 8 நாட்கள் சூரியன் சுக்கிரனை விட்டு புதன் வந்து முன்னாடி வீட்டுக்கு செல்லும் பொழுது மேச ராசி என்பதற்கு ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு வந்து குடும்ப கலத்தரக்காரகன் சுக்கிரன், அவர் வந்து அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்யும்போது, சூரியனுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது, இது வந்து சுய ஜாதகத்தில் இருந்தாலும் சரி கோச்சாரத்தில் வந்தாலும் சரி, சூரியன் சுக்கிரனை விட்டு நீர் ராசிக்கு புதன் சஞ்சாரம் செய்யும்போது உணர்ச்சி வசப்பட்டு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு மற்றவர்களிடம் கெஞ்சற நிலை ஏற்பட்டுவிடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆனி மாதம் 15 முதல் 23 வரை மேசராசி என்பதற்கு காட்டும். சூரியன் சுக்கிரன் தனித்து ஒரு வீட்டில் அமர்ந்திருக்கும் போது சூரியன் சுக்கிரனை விட்டு புதன் வந்து இரண்டாவது வீட்டிற்கு செல்லும் பொழுது இந்த 8 நாட்கள் மேச ராசி அன்பர்கள் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பாலினவர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆணாக இருந்தால் பெண்கள் வழியிலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் வழியிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு உடனே காதல் மலரும், உடனே கல்யாணம் பண்ணக்கூடிய நிலை கூட வரும். கூட்டு தொழில் கூட்டாளிகள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கவனமாக கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கணும். உல்லாச பயணங்களில் நீங்கள் வந்து சுற்றுலா போய்ட்டுறீங்கன்னா அதில் வந்து பெரிய அளவு மகிழ்ச்சியை வந்து காண முடியாது. பணம் தான் செலவாச்சு, வீண் அலைச்சல் தாம்மா ஆச்சு அப்படின்னு ஆனி மாதம் 15 முதல் 23 வரை மேசராசி என்பர்கள் சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். இது வந்து உடல் உழைப்பையே காட்டுகிறது, உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றுகிறது. செவ்வாய் பார்வையில் புதன் அமரும்போது மேச ராசி என்பதற்கு மாம மச்சான்கள் வழியில் பகை விரோதம் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு சிலருக்கு மாம மச்சான் வழியில் ஆதாயம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் மேச ராசி என்பதற்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை ஒரு 8 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது சுப காரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் மேச ராசி என்பவர்களுடைய குடும்பத்தில் நடக்கும்.
இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.